உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ்.
கொடுத்த வாக்குறுதிகளை
அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி அதிமுகவினர் திருவிடைமருதூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூரில் அதிமுக, பிஜேபி, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உள்ளிட்டவை சார்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து திருவிடைமருதூர் வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ஏ வி கே அசோக்குமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுக மாவட்ட செயலாளர் பாரதி மோகன், பாமக மாநில நிர்வாகிகள் ஆலயமணி, ஜோதிராஜ், மாவட்ட தலைவர் தங்க கணேசன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் ராஜசேகர், ஜெகன், தமிழ் மாநில காங்கிரஸ் நிர்வாகி குமார், அதிமுக நிர்வாகிகள் முத்துகிருஷ்ணன், இடவை பாபு, ரவி, சதீஷ், பாலமுருகன், பிஜேபி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் நிர்வாகிகள் ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டனர்.
நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சி தோழர்களோடு எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்குவதற்கு இன்றைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் சொல்லி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்துள்ள நிர்வாகிகளே, அதே போல மற்றும் தோழமை கட்சியினுடைய நிர்வாகிகள் உட்பட இந்த நிகழ்ச்சி.
மக்களுக்கு நான் என்று வாழ்ந்த வாழ்ந்த தலைவி வாழ்ந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இயக்கம். இன்றைக்கு இந்த இயக்கத்திலே கூட்டணி கட்சியுடைய அனைத்து தோழர்களும் இன்றைக்கு இணைந்திருக்கின்றார்கள். தலைவரெல்லாம் ஒன்று கூடி அன்றைக்கு மாமல்லபுரம் கடத்த அன்றைக்கு செங்கல்பட்டுக்கு அருகிலே ஒரு மாநாடை நடத்தி இன்றைக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்டு பிற்காலத்தில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் இன்றைக்கு ஆளுமையின் சக்தி இந்தியா உள்ள உலகம் முழுவதும் என்கின்ற சக்தியாக பெண்ணுக்கு தாயாக இன்றைக்கு விளங்குகின்ற அம்மா அவர்கள் எப்படியெல்லாம் ஆட்சி நடத்தினார்கள். இன்றைக்கு.